குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகை வேலவன். நாம் பார்ப்பது சனி பெயர்ச்சி பொது பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் நூற்றுக்கு நாற்பது மதிப்பெண்கள். நிகழும் மங்களகரமான சுபகிருது வருடம் தை மாதம் மூணாம் தேதி, ஆங்கில தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஆறு நாலு மணிக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து தன்னுடைய மூலத்திரிகோண வீடான கும்பராசிக்கு திருக்கணிதப்படி பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை சனி பகவான் தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். கும்பராசிக்கு சனி பகவான் தற்போது பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஒன்றாம் இடத்திற்கு, அதாவது லக்னத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ஒன்றாம் இடங்கிறது லக்னத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாகும் சனி அங்கு பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்களை சஞ்சாரம் செய்கிறாரு. அதுபோல் சனி பகவான் தன்னுடைய பார்வையாக மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்வையிட் செய்கிறார். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மசனி ஆரம்பிக்குது. மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் ஜென்ம ராசிக்கு நட்சத்திரத்தை சனி செல்லக்கூடிய காலகட்டம் மிகவும் சோதனையான காலகட்டம் என்பதால் அதற்கேற்ற தக்க பரிகார முறைகளை, வழிபாட்டு முறைகளை செஞ்சு கொள்வதுங்கிறது ரொம்ப நல்லது. தொழிலில் பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகள் வேண்டாம், புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். வேலை பார்ப்பவர்கள் வந்து சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதுங்கிறது ரொம்ப நல்லது. மேல் அதிகாரிகளிடம் பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்வதுங்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு வேலை இழக்கும் அபாயம் ஏற்படும் என்பதால் இந்த காலகட்டங்களில் விரைச்சி கொண்டு இருக்காமல் புதிய தொழில் தொடங்க வேண்டாம். மேல் அதிகாரிகளோட அனுசரித்து சொல்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கடன் வாங்கி கடனை அடைப்பது, ஜாமீன் போடுவது கண்டிப்பாக கூடவே கூடாது. பெண்கள் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்க. வேலியில் போகும் ஓனான வீட்டுக்குள்ளே தானாக தேடி வந்து அழைச்சிட்டு வர வேண்டாம். மிஸ்டு காலில் ஏற்படக்கூடிய பழக்கம் வந்து குடும்பத்தில் மிஸ் ஆகிவிடுங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அதனால் கவனமாக இருங்க. பெண்களால் ஏமாற்றப்படும் சூழ்நிலை உருவாகும். பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆண்களிடம் கவனமாக இருப்பதுங்கிறது ரொம்ப நல்லது. விளையாட்டாக ஆரம்பிக்கக்கூடிய கள்ளக்காதல் கொஞ்சம் கொஞ்சமாக புற்றுநோய் போல் பரவி உயிருக்கு உழ வச்சிடும், அல்லது ஊரில் வந்து அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படுத்திடும். அதனால் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வேண்டாம். சனியின் வேலையே பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஆசையை தூண்டி அதனால் அலைக்கழிக்க வைப்பது தான். மாட்டினீங்கன்னா சின்ன பின்ன ஆகிடுவீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. இதன் மூலமாக சூதனமாக இருக்கணும். பிரச்சனை எந்த வடிவில் வருகிறது அப்படிங்கிறது தெரியாது என்பதால் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே எச்சரிக்கையாக இருப்பதுங்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி உறவில் வந்து சிக்கல் ஏற்படும் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதுங்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களை செல்வோர் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிஞ்சு செல்லவும்.
வண்டி வாகனங்களை ரேஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆயிரும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதுங்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள், வீடு வாசல் போன்றவர்கள பிரச்சனைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை பார்த்தீங்கன்னா அடிக்கடி பழுது ஏற்படும். முறையாக பராமரித்து கொள்வதுங்கிறது ரொம்ப நல்லது. பருவ வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் புதிய நண்பர்களின் சேர்க்கையால் பாதை மாறலாம் என்பதால் அவர்களின் பெற்றோர்கள் வந்து கவனமுடன் இருப்பதுங்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் வந்து அன்றைய பாடங்களை அன்றே முடித்து விடுங்கிறது ரொம்ப நல்லது. சோம்பல்ங்கிறது நம்ம பிரச்சனை பண்ணி விட்டுரும். மாணவ மாணவிகளிடம் செல்போன் பயன்படுத்துவதை கவனமுடன் பெற்றோர் கண்காணிங்க. இல்லைன்னா பாதை மாறக்கூடிய நேரமாக இது இருக்கும். மாணவ மாணவிகளின் நடைமுறை வாழ்க்கையில் வித்தியாசம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கண்டிங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டதை தீர்க்கமாக சொல்லிக் கொடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுக்கு க சரியான விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் அவங்களுக்கு சொல்லுங்கள். அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்களுடைய அனுபவங்களை அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்களுக்கு வந்து எது நல்லது கெட்டதை தீர்க்கமாக சொல்லிக் கொடுங்க. குறிப்பாக பருவ வயதில் இருக்கும் பெண்களுக்கு வந்து இது கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். பக்குவமாக சொல்லிக் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. கும்பராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடம் வந்து நித்திய கண்டம், பூரண ஆயுசு என்பதால் நீங்கள் தான் கவனமுடன் இருக்கணும். உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் தகுந்த முன் முன்னெச்சரிக்கையான மருத்துவர்களை வந்து ஆலோசனை எடுத்துக்குங்க. எந்த விஷயத்துக்கு எந்த டாக்டரை பார்க்கணுமோ அந்த விஷயத்துக்கு அந்த டாக்டரை பாருங்கள். நாம் சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தில் மோசமான தசா புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக விழிப்புணர்வு தேவைங்கிறத இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சுய ஜாதகம் வந்து மிகவும் யோகமாக இருக்கும் பட்சத்தில், சுபயோக ராகு தசை நடக்கும் பட்சத்திலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இருந்தாலுமே கூட கவனமாக இருக்கிறது நம்ம தேவை. ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது லக்னம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் உடைய தசை நடந்தாலும் சரி, லக்ன யோகர் தசை நடந்தாலும் சரி, பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஏழரை சனியில் ஜென்ம சனியை கண்டு அவங்கவுங்க பயப்பட வேண்டாம். சிலருக்கு வந்து திருமணம் ஆனாலும் கூட வேலை சார்ந்த மற்ற விஷயங்களால் சற்று பிரிந்திருக்க நேரிடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமாக இருக்கணும். எச்சரிக்கை கண்டிப்பாக தேவை. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நல பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வதுங்கிறது ரொம்ப நல்லது.
நாம் இங்கே பார்த்த விஷயம் அனைத்துமே நிறைவேறும். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதக அமைப்பே முழுமையாக பேசும் என்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை செஞ்சு அதற்கேற்ற முடிவு எடுத்துக்கொள்வதுங்கிறது ரொம்ப நல்லது. வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி சனிக்கிழமையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. எந்த செயலுமே ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய கடலும் கைக்குள் அடங்கும் அப்படிங்கிறது நல்ல யோகமாக உங்களுக்கு செயல்படும். மார்க்கண்டேயன் பார்த்தீங்கன்னா சிவனை கட்டி அணைச்சது போல் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கட்டி அணைச்சிக்கொள்ளுங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். தினசரி பார்த்தீங்கன்னா விநாயகரை கும்பிடாமல் எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்க வேண்டாம். சனிக்கிழமை காலை சனி ஓரையில் அருகில் உள்ள பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் செஞ்ச பிறகு அங்கு வந்து தனி சன்னதியில் இருக்கும் காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அன்னைக்கு சாயந்தரம் மாலையில் பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அங்கேயும் வழிபாடுகளை செஞ்சுக்குங்க. தினசரி ஸ்ரீ ராமஜெயம் சொல்லி எழுதி வர வாங்க. எந்த பிரச்சனையும் வராது. பிரதோஷ வழிபாடு வந்து உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஓம் சனீஸ்வராய நம. இந்த பதிவு பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.